கோவை மாவட்டத்தில் உள்ள கல் குவாரிகளில் தொடர்ந்து பல விதிமீறல்கள் நடைபெற்று வருகின்றன என்று Annamalai கூறியுள்ளார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து தமிழகம் முழுவதும் கரூர் கேங், புதுக்கோட்டை கேங் என இரு கும்பல்கள் தலைமையில் தமிழகம் முழுவதும் கனிம வளங்களை கடத்தி கேரளாவுக்கு விற்று கொண்டுள்ளதாக கூறியுள்ளார். தமிழகத்தில் கனிம வளங்களை பாதுகாக்க போராடி வரும் சமூக ஆர்வலர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழலே நிலவி வருகிறது என்றும், கனிம வள கொள்ளையை பற்றி புகார் அளித்து வீடு திரும்பும் முன் கொள்ளையர்களுக்காகவே புகாரை கசிய விட்டு சமூக ஆர்வலர்களின் உயிரை பறிக்கும் வகையில் ஒரு காட்டாட்சியை நடத்தி வருகிறது இந்த டிசாஸ்டர் மாடல் திமுக அரசு என்றும் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டத்தில் உள்ள கல் குவாரிகளில் தொடர்ந்து பல விதிமீறல்கள் நடைபெற்று வருகின்றன. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி வருவதோடு அரசுக்கும் பெரும் இழப்பு ஏற்பட்டு வருகிறது. ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வரும்போதும் தமிழகத்தை சுரண்டுவதையே தொழிலாக வைத்திருக்கிறது. தங்கள் குடும்பத்துக்காக பொதுமக்களை துன்புறுத்தி கொள்ளையடித்த பல சர்வாதிகாரிகள் இறுதியில் பொதுமக்கள் கோபத்தை எதிர்கொள்ள முடியாமல் காணாமல் போன பல வரலாறுகளை நம் காலத்திலேயே பார்த்திருக்கிறோம். பொதுமக்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது என்றார். மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது இந்த டிசாஸ்டர் மாடல் திமுக ஆட்சியின் கனிம வள கொள்ளையர்கள் மீதும் அதற்கு உடந்தையாக இருக்கும் திமுகவினர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு கனிம வள கொள்ளை மூலம் அவர்கள் சேர்த்து வைத்திருக்கும் அத்தனை சொத்துக்களுக்கும் சட்டப்படி மீட்கப்படும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.